Hello friends, welcome to our channel. நாம் இன்றைக்கி பார்க்க போகிறது ரொம்பவே சுவையான ஒரு ஸ்வீட் வெரைட்டி. இது பன்னீரில் செய்யக்கூடிய ஒரு ஸ்வீட் வெரைட்டி. வாங்க எப்படி செய்கிறதுன்னு பார்ப்போம். முதல்ல பன்னீரை வந்து நல்லா கழுவிட்டு அதை வந்து குட்டி குட்டியாக துருவி போடுறா இருந்தாலும் போட்டுக்கலாம். இல்லை வந்து நீங்கள் கையால் மேஷ் பண்ணுறதாலும் பண்ணிவிட்டு அடுப்பில் எதுவுமே ஊற்றாமல் டேரெக்டாக பன்னீர் மட்டும் போட்டு இந்த மாதிரி கிளறுங்க. அதில் வந்து எதுக்காக தண்ணீர் சேர்க்குறோன்னா, சில பேர்த்துக்கு வந்து அந்த பன்னீரோட ஸ்மெல் பிடிக்காது. ஸோ அதுக்காக கொஞ்சம் அந்த தண்ணி வற்றுனதுக்கப்புறம் வெல்லம், நீங்கள் வந்து ஜீனி போட்டுக்கிறா இருந்தாலும் இனிப்புக்கு போட்டுக்கலாம், பனங்கற்கண்டு அந்த மாதிரி உங்களுக்கு நாட்டு சர்க்கரை எது வேணாலும் போட்டுக்கலாம். நான் வந்து வெல்லம் சேர்க்குறேன். இப்போ வெல்லம் போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விடணும். வெல்லத்தை வந்து ஓரளவுக்கு அது பாகு மாதிரி அதுலேருந்து வரும். இதெல்லாம் சேர்ந்து ஓரளவுக்கு உங்களுக்கு ரெசிபி பார்த்திங்கன்னா நல்லா இந்த பால்கோவா ஃபார்மேட்டுக்கு வரும். ரொம்பவே சூப்பராக இருக்கும். ஏலக்காய் பொடி ஒரு சிட்டிகை அளவு ஏலக்காய் பொடி போட்டிங்கன்னா, இப்போ ஏலக்காய் தூள் சேர்த்தாச்சு, நல்லா வாசனையாக இருக்கும். அதுக்கப்புறம் இது வந்து நல்லா வந்து உங்களுக்கு ஓரளவுக்கு ஒரு திக்கான ஃபார்மேட்க்கு லாஸ்ட்டாக வந்துடும். நம்ம வந்து கீ கொஞ்சமாக கீ கூட அதில் போட்டுக்கலாம். ஏன்னா வந்து வெறும் ட்ரையாக பன்னீரை மட்டும் செய்கிறதுனால நம்ம இதில் கீ கூட ஒரு டேபிள் ஸ்பூன் அளவு கீ சேர்த்திங்கன்னா நல்லா வாசனையாக இருக்கும். அது மட்டும் இல்லாமல் இது வந்து ரோஸ்ட் ஆனாலும் நல்லாயிருக்கும், இல்லை செமி ரோஸ்டடாக செஞ்சாலும் நல்லாயிருக்கும். ஏன்னா நீங்கள் சட்டியில் போட்டு கிண்டிக்கிட்டே இருந்தீங்கன்னா நல்லா வந்து உங்களுக்கு ஒரு மாதிரி ப்ரௌன் கலரில் மாறும். ஸோ அந்த மாதிரி வந்தாலும் நல்லாயிருக்கும். இல்லை உங்களுக்கு வந்து ரொம்ப ரோஸ்டட் பிடிக்காது அப்படின்னா நார்மலாக இது வந்து ரோஸ்டடாக நினச்சினா நல்லா கிறிஸ்பியாகவும் டேஸ்ட்டாக இருக்கும். ரொம்ப சூப்பரான ஒரு ஸ்வீட்டு, ட்ரை பண்ணி பாருங்கள். ஈவன் நீங்கள் இது தெரிஞ்ச பாலில் கூட செய்யலாம். பன்னீர் கிடைக்காதவங்க தெரிஞ்ச பாலில் கூட செய்யலாம். ஸோ கட்டாயம் ட்ரை பண்ணிவிட்டு எப்படி இருந்துச்சுன்னு சொல்லுங்கள். Thank you.